கண்ணுறங்குமோ கண்ணே நவமணி உன்னை
நவமணியே உன்னை காணாத கண்கள் இல்லையோ.
ஆயிரம் பிச்சி பூ அரும்பரும்பா பூத்தாலும் வாசமுள்ள பிச்சி எனக்கு வாய்க்காது எக்கால். கண்ணே
நவமணியே.
உன்னை காணாமல் கண்ணுறங்கும். நம் பள்ளிக்கூடமே போறதில்ல. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, படிச்சு பாலா போகிறத விட ஆடு மேய்ச்சி ஆளாகிறதுல எங்க போயிருவேன்?
என்ன காரணம்? இம்பிடுத்தானா?
வெள்ளமலை காட்டுக்கு வெள்ளாடு ஓட்டிட்டு போறது வழக்கம்.
சரி, போனியா?
வெள்ளாடு ஓட்டிட்டு போனேன்னா அந்த காட்டுக்குள்ளதான் ஒரு அதிசயம் நடந்துச்சு.
வெள்ளமலை காட்டுக்கா போனா நீனு?
என்ன அதிசயம்னு கேட்டீங்கன்னா, அறியாத பருவம் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கையில வெள்ளச்சாமி வெள்ளச்சாமின்னு ஒருத்தர் வேட்டைக்கு வர்றது வழக்கம்.
சரி, அப்படியா?
வந்த வேலை என்ன? வேட்டை. நான் யாரு, எதற்காக இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் எடுத்து சொல்லணும் இல்லையா? பெட்டிக்காரப்பா சொல்லிடணும் இல்லையா?
சொல்லுமா சொல்லுமா.
காலதாமதம் காரியத்திற்கு இல்லையா?
ஆமாம்மா, சொல்லுங்க.
சொல்லிடுவோமா யார் என்று? அருப்புக்கோட்டை திருப்பத்தூர் எனது ஊர். மலைச்சாமிக்கும் மலையம்மாளுக்கும் 7 அண்ணம்மாவுடன் உடன் பிறந்தவள் தாங்க இந்த வெள்ளையம்மா.
சரி,
என்னுடைய 7 அண்ணன்களும் எனக்காக 7 மெத்தை அரண்மனை அமைத்து கொடுத்து நாள் ஒரு வண்ணமாக பொழுதோறு மேனியாக வளர்த்து வருகிறார்கள். எப்படி வளர்த்து வருகிறார்கள்?
எடுத்து சொல்லணும்ல.
நாள் ஒரு வண்ணமாக பொழுது ஒரு மேனியாக வளர்த்து வருகிறார்கள்.
பொழுது ஒரு வண்ணமா.
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பெண் புள்ள இல்லைன்னு சொல்லி வரத்திலையும் தவத்திலையும் பெற்றெடுத்த குழந்தைனால, அதாவது 7 பேருக்கு இளையகன் இல்லையா, ஒரே பெண் புள்ளன்றதுனால வரத்திலையும் தவத்திலையும் பெற்றெடுத்த குழந்தைனால என்னை எவ்வளவு சீரசரமா வளர்த்து வருகிறார்கள் தெரியுமா?
என்ன காரணம்? சரி,
நான் என்ன ஒரு பொன் பொருள் கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் என்னுடைய 7 அண்ணன்மார்களும் என்னுடைய தாய் தந்தை அவ்வளவு சீரசரமா வளர்த்து வருகிறார்கள்.
எவ்வளோ
எப்படின்னு எடுத்து சொல்லிடுவோமா?
சொல்லுமா.
கண்ணே நவமணியே உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ? கண்ணே நவமணியே உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ? கண்ணே நவமணி உன்னை
நவமணியே உன்னை காணாத கண்கள் இல்லையோ.
ஆயிரம் பிச்சி பூ அரும்பரும்பா பூத்தாலும் வாசமுள்ள பிச்சி எனக்கு வாய்க்காது எக்கால். கண்ணே
நவமணியே
உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ?
தவம் இருந்து பெத்த கிளி தவிக்க விட்டு போனது போல் துணையாக வந்த வேலி தனியாக போய்விடுமோ? தவம் இருந்து பெத்த கிளி தவிக்க விட்டு போனது போல் துணையாக வந்த கிளி தனியாக போய்விடுமோ? ஆடாத ஊஞ்சல்களை ஆட வைத்த வண்ணமயில், பாடாத சொந்தங்களை பாட வைத்த சின்ன குயில், என்னை விட்டு தன்னந்தனி வாழ்ந்திடுமோ வாழ்ந்திடுமோ? என் உயிரும் என்னை விட்டு போய்விடுமோ போய்விடுமோ?
கண்ணே நவமணியே
உன்னை காணாமல் கண்ணுறங்கும்
கண்ணுறங்குமோ?
கண்ணே நவமணியே, உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ? ஒன்னு ரெண்டு பெற்றிருந்தா துக்கம் அது தோணாது, உன்னை நானும் பெற்றதினால் என் மனசு தாங்காது. ஒன்னு ரெண்டு பெற்றிருந்தா துக்கம் அது தோணாது, உன்னை நானும் பெற்றதினால் என் மனசு தாங்காது. ஆடாத ஊஞ்சல்களை ஆட வைத்த வண்ணமயில், பாடாத சொந்தங்களை பாட வைத்த சின்ன குயில், என்னை விட்டு தன்னந்தனி வாழ்ந்திடுமோ வாழ்ந்திடுமோ? என் உயிரும் என்னை விட்டு போய்விடுமோ போய்விடுமோ?
கண்ணே நவமணியே
உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ? கண்ணே நவமணியே, உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ? ஆயிரம் பிச்சி போ அரும்பருமா வசமுள்ள பிச்சி எனக்கு வாய்க்காது என்றார்.
அரும்பரும்ப பூத்தாலும் கண்ணே நவமணியே.
கண்ணே உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ? உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ? இப்படிலாம் சிறு சர்ப்பமா வளர்த்தாலும், கண்ணே நவமணின்னு கொஞ்சம் கொஞ்சம் வளர்த்தாலும், சின்ன வயசுல இருந்து நான் பள்ளிக்கூடமே போறதில்ல.
ஆமா ஆமா, என்ன காரணம்?
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, படிச்சு பாலா போகிறத விட, அதாவது இந்த இடத்துக்கு நம்ம எதுக்கு வந்திருக்கோம்?
சரி, எதுக்கு வந்திருக்கோம்?
எதுக்கு வந்திருக்கோம்?
எதுக்குன்னு சொன்னாதானே தெரியும்.
அதாவது முன்னொரு காலத்துல நடந்த கதையை எடுத்துக்காட்டா இந்த இடத்துக்கு நம்ம சொல்ல வந்திருக்கோம் இல்லையா?
சரி, ஆமா, ஆ, ஆமா.
நம்ம பாட்டுல வந்தோமா கதையை சொன்னோமான்னு போயிருவோம் இல்லையா? இங்க இருக்க சின்ன சிறுசுக்கு போய் வீட்டுல என்ன சொல்லுங்க?
என்னது
நாடகத்துக்கு வந்தவங்க அப்படிதான் சொன்னாங்க அப்படின்னு வீட்டுல சொல்லிடக்கூடாது இல்லையா?
கருத்து
அழியாத செல்வம் என்னன்னு கேட்டீங்கன்னா என்ன செல்வம்?
யாரும் அழிக்க முடியாத செல்வம் எதுன்னா கல்வி செல்வம்.
கல்வி செல்வம். எப்பா அதாவது மிருதங்கரப்பா, நீ ஒரு வேளை செத்து போயிட்டீனா, கதைக்கு
திருடவும் முடியாது, அழிக்க முடியாது. ஆ ஆ ஆ அப்படி சொல்லு. கதைக்கு
செத்து போயிட்டோம்னா கூட என்ன வரும்?
ஆ கூட என்ன வரும்?
பணங்காசு வரப்போதா?
இல்லையே, இல்லையே.
பொண்ணோ பொருளோ வரப்போதா? வரப்போறது இல்லையா?
ஆமா.
அவர் மிருதங்கம் வரப்போதா?
ஆஹா.
வரவே வராது. ஊர்ல என்ன சொல்லுவாங்க? மிருதங்க வாத்தியாரு இத்தனை பேத்துக்கு சொல்லி கொடுத்தவரு, எனக்கு பாவி பைய எனக்கு அப்படிலாம் சொல்லி கொடுத்தாரியா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
பாத்தியா? ஆ ஐயோ. ஆமா.
படிச்ச பொன் பொருளும் அழியாத, அதாவது நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள்.
ஆ சரி
நம்ம அழியாத செல்வம் என்ன செல்வம்னு கேட்டீங்கன்னா கல்வி செல்வம் தானே.
சரி. வாத்தியார் உனக்கு கற்றுக் கொடுத்தாரா இல்லையா மிருதங்கத்தை வச்சு?
என்னன்னு உண்மையாலுமே எனக்கு வாத்தியார்னா எங்க அப்பா தான்.
ஆ இல்லாட்டி நீ வந்திருக்க முடியுமா? ஆ இன்னைக்கு அவருக்கே நீ போட்டு ரிவீட்டு அடிக்கிற.
உண்மையாவே வீட்டுல கூட்டிட்டு போய் இந்த இடத்துக்கு வர வேண்டிய நிலைமை, இந்த இடத்துக்கு வந்து நிக்கிறோம்னா அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா என்னுடைய அப்பா மட்டும்தானே.
ஆ ஆ ஆமா.
உண்மையாலேயே மனசார சொல்றேன், எங்க அப்பானாலதான் இந்த இடத்துல வந்து இவ்வளவு தெய்வ இதா நிக்கிறோம் இல்லையா?
ஆ
அதான் அவங்கவுங்களுக்கு ஒருத்தவங்க குரு இருப்பாங்க இல்லையா? அன்னை பிதா குரு எல்லாம் முன்னறி தெய்வம் இல்லையா?
ஆமாம்மா.
உண்மையாலுமே அதான் வந்த உடனே சொன்னேன், பக்க மேளங்கள் பக்காவா இருந்தா மட்டும்தான் இந்த இடத்துல பேரும் புகழும் வாங்க முடியும் இல்லையா? அது மாதிரி அழியாத செல்வம் என்ன செல்வம்?
ஆ ஒரு நேரம் நினைக்கிற, ஒரு நேரம் மண்டக்கணமா பேசிடுற. ஆ அம்மா.
கல்வி செல்வம் இல்லையா? செத்து போயிருன்னு சொன்னா அப்படியே போயிருவாரா?
ஆ ஆ
எங்க அப்பா ஆயுசு கெட்டி இல்லையா? சின்ன வயசுல இருந்து நான் பள்ளிக்கூடமே போறதில்ல.
ஆ என்ன காரணம்?
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா படிச்சு பாலா போகிறத விட ஆடு மேய்ச்சி ஆளாகிறதுல எங்க போயிருவேன்?
ஆ இம்பிடுத்தானா?
வெள்ளமலை காட்டுக்கு வெள்ளாடு ஓட்டிட்டு போறது வழக்கம்.
சரி.
வெள்ளாடு ஓட்டிட்டு போனேன்னா அந்த காட்டுக்குள்ளதான் ஒரு அதிசயம் நடந்துச்சு.
போனியா? வெள்ளமலை காட்டுக்கா போனா நீனு?
என்ன அதிசயம்னு கேட்டீங்கன்னா, அறியாத பருவம், ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கையில வெள்ளச்சாமி வெள்ளச்சாமின்னு ஒருத்தர் வேட்டைக்கு வர்றது வழக்கம்.
ஆ ஆ சரி. அப்படியா?
வந்த வேலை என்ன?
ஆ சரி.
வேட்டையாட வந்தாரா? வந்தோமா, வேட்டை ஆடுனோமா, வீட்டுக்கு போகாம எதற்காக என்னைய பார்க்கணும்?
ஆ சரி. போகாம எதற்காக பார்க்கணும்?
என்னைய பார்த்தது மட்டும் இல்லனே, என் பக்கத்துல
சரி. வந்து வந்து அடியே வெளியே.
வந்து அடியே வெள்ளையம்மா, ஒன்ன எனக்கு பிடிச்சிருக்கு, உன்னை மனசார விரும்புறேன்.
சரி. ஆ ஆ
அதாவது தன்னந்தனியா நிக்கிற ஒரு பெண்ணுகிட்டயோ ஒரு ஆணுக்கிட்டயோ சொன்னா எப்படி இருக்கும்?
ஆ எப்படி இருக்கும்?
தனால்னே உனக்கெல்லாம் எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்? எனக்கா? ஆனா உடனே கூட்டிட்டு போயிருவேன். நான் ரொம்ப திருந்தி கேட்போம்.
யாரு
லேட் பண்ணக்கூடாது. லேட் பண்ண போச்சு.
உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்?
கூட்டிட்டு போயிரு. அனுபவத்தை இன்னைக்குதான் சொல்லிட்டேன் இல்லையா?
ஆ
அப்படிலாம் இருந்தாலும் எனக்கு எப்படி தெரியுமா இருந்துச்சு?
ஆ
கையும் ஓடல காலும் ஓடல, திகச்சு போய் நிக்கிறேன். ஆனா அவர் பார்க்க எப்படி தெரியுமா இருந்தாரு?
ஏம்மா?
வேட்டைக்காரர் இல்லையா?
சரி.
கையில வில்லு அம்பு வச்சு நிக்கிற கம்பீரத்தை பார்த்ததுமே அழகுன்னு அழகு, அப்படி ஒரு அழகு.
ஆ ஐயே.
பார்த்தவுடன் இருமனது ஒரு மனதாகி விட்டது.
சரி.
எதற்கும் காதல் வந்துருச்சுல்ல.
வந்துருச்சா?
உங்களுக்கெல்லாம் காதல் வந்துச்சுன்னா எங்க போவீங்க?
எங்கம்மா போவான்?
ஆ?
கூட்டிட்டு போயிருவீங்க. நாங்க எங்க தெரியுமா போனோம்? மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் போனோம்.
சரி, எதற்காக?
எதற்காகன்னு கேட்டீங்கன்னா, வாழ்ந்தாலும் ஒருவராக வாழணும், செத்தாலுமே இருவருமே ஒருவராக சாகணும்னு சத்தியம் பண்ணிக்கிட்டோம்.
சரி,
அதாவது நம்பிக்கை தானே வாழ்க்கை, நம்பிக்கை தான் வாழ்க்கை.
ஆமா, சரி,
அவர் மேல நான் நம்பிக்கையா இருக்கேன். உண்மையான காதலாம் வருவார்ல, சத்தியம் பண்ணியிருக்காருல்ல, வருவாருன்னு ஒரு நம்பிக்கையில இத்தனை வருஷமா அவரே நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
வருவாரு. சரி, அப்படியா?
அவர் யாரை நினைச்சுக்கிட்டு இருக்காரோ, யாரை வேணா நினைச்சுக்கிட்டு இருக்கட்டும், நம்ம அவரே நினைச்சுக்கிட்டு இருக்கோம்ல, வருவாரான்னு பாத்துருவோம்ல.
யார் அது தெரியலையே. ஆமா, நீங்க செஞ்சிருங்க. ஆமா,
அதுக்கு முன்னாடி இந்த வெள்ளையம்மா எப்படி பிறந்து வளர்ந்தேன், எனக்கு ஆசைப்பட்ட பொன் பொருள்னு எடுத்து சொல்லிடுவோமா?
சொல்லுமா.
சொல்லிடணும்ல.
ஆ,
அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா, அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா, எனக்கு அச்சடிச்ச சாயத்துண்டா.
அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா, அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா, இந்த சண்டாளி வெள்ளையம்மாவுக்கு அச்சடிச்ச சாயத்துண்டா.
நான் 7 பேரு உடன் பிறந்த, 7 பேரு உடன் பிறந்த, நான் இளைய கண்ணி வெள்ளையம்மா.
ஏய், 7 பேரு உடன் பிறந்த, 7 பேரு உடன் பிறந்த இளையகண்ணி வெள்ளையம்மா.
அருப்புக்கோட்டை எனக்கு திருப்பத்தூரா, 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 அச்சடிச்ச எனக்கு சாயத்துண்டா.
திருப்பத்தூரா, அருப்புக்கோட்டை உனக்கு திருப்பத்தூரா, திருப்பத்தூரா, அச்சடிச்ச உனக்கு சாயத்துண்டா.
திருப்பத்தூரா, திருப்பத்தூரா, நான் 7 பேரா சண்டாளி உடன் பிறந்த, உடன் பிறந்த, உடன் பிறந்த இளைய கண்ணி சண்டாளி வெள்ளையம்மா.
ஏய், உடன் பிறந்த, உடன் பிறந்த 7 பேரு சண்டாளி உடன் பிறந்த இளையகண்ணி நீதான் வெள்ளையம்மா.
உடன் பிறந்த எனக்கு அருப்புக்கோட்டை, எனக்கு கருப்பு சேலை, கருப்பு சேலை, கருப்பு சேலை, அச்சடிச்சு எனக்கு சாயச்சேலை,
கருப்பு சேலை, கருப்பு சேலை, அருப்புக்கோட்டை உனக்கு கருப்பு சேலை, அச்சடிச்ச உனக்கு சாயச்சேலை.
கருப்பு சேலை, எனக்கு வெள்ளையில ஐயா ரவிக்கலாம் ரவிக்கலாம் விதவிதமா எனக்கு அரங்கலாம்
ரவிக்ககலாம், ரவிக்ககலாம், வெள்ளையிலே உனக்கு ரவிக்ககலாம், அட விதவிதமா உனக்கு ஆரங்கள்லாம்.
ரவிக்கலாம். எனக்கு பரட்ட நல்ல ஐயா புளிய மரம், புளிய மரம், புளிய மரம் பந்தடிக்கும் எனக்கு நந்தவனம்.
புளிய மரம், புளிய மரம், பரட்ட நல்ல உனக்கு புளிய மரம், ஏ புளிய மரம், அட பந்தடிக்க உனக்கு
புளிய மரம், புளிய மரம்
நந்தவனம்.
எனக்கு சுருட்ட நல்லோ ஐயா புளிய மரம் புளிய மரம் புளிய மரம் சூதாடும் எனக்கு தில்லைவானோ.
புளிய மரம் புளிய மரம் சுருட்ட நல்ல உனக்கு புளிய மரம் புளிய மரம் சுவந்தாட உனக்கு நந்தவனம்.
புளிய மரம் புளிய மரம் எனக்கு அஞ்சு மஞ்ச சண்டாளி இறக்க மஞ்ச அரக்கு மஞ்ச அழகு கண்ணி வெள்ளையம்மா குளிக்கும் மஞ்ச
அரக்கு மஞ்ச ஏ அரக்கு மஞ்ச அஞ்சு மஞ்ச உனக்கு அரக்கு மஞ்ச அட அழகு கண்ணி வெள்ளையம்மா குளிக்கும் மஞ்ச.
அரக்கு மஞ்ச. எனக்கு கொத்த மஞ்ச சண்டாளி குடகு மஞ்ச குடகு மஞ்ச குடகு மஞ்ச கொள்ளிடத்து சண்டாளி சோக்கு மஞ்ச
குடகு மஞ்ச குடகு மஞ்ச கொத்து மஞ்ச உனக்கு குடகு மஞ்ச அட கொள்ளிடத்து உனக்கு சரக்கு மஞ்ச.
குடகு மஞ்ச. எனக்கு ஏழு மஞ்ச ஐயா இளைய மஞ்ச இளைய மஞ்ச இளைய மஞ்ச இளைய கண்ணி சண்டாளி குளிக்கும் மஞ்ச.
இளைய மஞ்ச இளைய மஞ்ச ஏழு மஞ்ச உனக்கு இளைய மஞ்ச அடி இளைய கண்ணி வெள்ளையம்மா குளிக்கும் மஞ்ச.
ஹலோ. அப்படிலாம் இருந்தாலும் அஞ்சு மஞ்சள் அரக்கு மஞ்சள், கொத்து மஞ்சள் குடகு மஞ்சள், ஏழு மஞ்சள் இளைய மஞ்சள், இத்தனை அடுத்து மஞ்சள் போட்டு குளிச்சு கோடாலி கொண்ட போட்டு தலை நிறைய அந்த மதுரை மல்லி வச்சு கருப்பு நேரத்துல சேலையை கட்டி வெள்ளையம்மா கோயிலுக்கு போனா எப்படி இருக்கும் தெரியுமா?
சரி. ஆ அப்படியா? சரி. குளிச்சு கொண்ட போட்டு சரி. ஆஹா. எப்படி இருக்கான்?
எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கான்?
நான் கோடாலிதான் சண்டாளி கொண்ட போட்டு கொண்ட போட்டு கொண்ட போட்டு கோவிலுக்கே வெள்ளையம்மா போற பொண்ணா
கொண்ட ஓட்டு கொண்ட ஓட்டு கோடாளி கோடாளி கொண்ட ஓட்டு அட கோவிலுக்கு வெள்ளையம்மா போற பொண்ணா.
கொண்ட போட்டு எனக்கு மதுரை நல்லோ ஐயா மல்லிகையா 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 மனமனம்மா எனக்கு மறிக்கொழுந்தா
மல்லிகையா மல்லிகையா மதுரை நல்ல உனக்கு மல்லிகையா அட மணமணமா உனக்கு மறிக்கொழுந்தா.
மல்லிகையா. நான் சின்ன சின்ன சண்டாளி நடை நடந்து நடை நடந்து சீக்கிரமா வெள்ளையம்மா போடுற பொண்ணா
நட நடந்து நட நடந்து சின்ன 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 நட நடந்து அட சிங்காரமா வெள்ளையம்மா போற பொண்ணா.
நடை நடந்து நான் நடந்த நல்லோ சண்டாளி நடைகொழுங்கோ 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 நாகமணி சண்டாளியோ சையடோ
நடகொழுங்கு நடகொழுங்கு நடந்த நல்ல உனக்கு நடகொழுங்கு அட நாகமணி உனக்கு ஓசையிடும்.
நடைகொழுங்கோ. நான் இருந்த நல்லோ வெள்ளையம்மா இடைகொழுங்கோ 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 இருபுறமே நாகமணி தலைவனாங்கோ
இடகொழுங்கு இடகொழுங்கு இருந்தா நல்ல உனக்கு இடகொழுங்கு அட இருபுறமோ உனக்கு முத்தி தூரும்.
இடைகொழுங்கோ. இப்படியெல்லாம் நடந்தா நடகுலுங்கும், இருந்தா எடகுலுங்கும் இல்லையா?
சரி சரி. ஆஹா.
சின்ன வயசுல இருந்து என்னுடைய அண்ணன் மகள் என்னை பார்த்து பார்த்து வளர்த்து வந்தாலும், அதாவது அறியாத பருவத்துல சத்தியம் பண்ணிக்கிட்டோம் இல்லையா?
சரி. ஆ ஆ
என்னன்னு சொல்லி,
ஆஹா, எப்படி?
வாழ்ந்தாலும் ஒருவராக வாழணும், செத்தாலும் இருவருமே ஒருவராக சரணும் சத்தியம் பண்ணிக்கிட்டோம் இல்லையா?
ம். சரி.
அவர் மேல வச்ச காதல் எப்படியாப்பட்ட பாசம், அவரே நினைச்சுக்கிட்டு இருக்கே இல்லன்னே.
ஆஹா. சரி.
உண்மையான காதல்னா தேடி வரும்ல, வரும்னு நம்பிக்கை.
வர வர. ஆ.
நம்பிக்கையில அவர் மேல எவ்வளவு ஒரு பாசம் சொல்லிடுவோமா?
சொல்லுங்க.
மொட்டு விட்ட முள்ள கோடி மச்சாந்தொட்ட மஞ்ச கிளி, மொட்டு விட்ட முள்ள கோடி மச்சாந்தொட்ட மஞ்ச கிளி, வெக்கப்பட்டு சொக்கி நிக்கிது. இந்த அள்ளி தண்டு இன்ன கண்டு தண்ணிக்குள்ள விக்கி நிக்கிது. அள்ளி பொண்ணை நான் இருக்க அச்சம் என்ன உனக்கு, இந்த நாள நெஞ்சில் வச்சு எண்ணி சொல்லு கணக்கு. மொட்டு விட்ட முள்ள கோடி மச்சாந்தொட்ட மஞ்சக்கி வெக்கப்பட்டு சொக்கி நிக்குது. இந்த அள்ளி தண்டு என்ன கண் தண்ணிக்குள்ள விக்கி நிக்குது. உங்கேலி போது மடி ஒளிஞ்சிருந்து மாங்கா திங்கும் மாதமடி. உங்கேலி போது மடி ஒளிஞ்சிருந்து மாங்கா திங்கும் மாதமடி. அடி பெண்ணே பயிறு வரும் முன்னே நீயும் சுமந்து தள்ளாட வேணும் அடி. நெஞ்சுக்குள்ள ஏதோ ஆசை, யார பார்த்து நானும் பேச, அளவாயுது வாலிப வயசு ஆசை வயசு.
ஒட்டு முட்டை உள்ள கோடி வந்த நட்ட மஞ்ச கிளி வெக்கப்பட்டு சொக்கி நிக்குது.
உன் வீட்டு தோழியடி பிறந்து வந்து என் வீட்டில் ஆடுமடி.
உன் விட்டு தோழி வந்து நீ விட்டு
உன் வீட்டு தோழியடி பிறந்து வந்து என் வீட்டில் ஆடுமடி. அந்த சுட்டி வளரும் தங்க கட்டி இவள் மடியில் சங்கீதம் பாடுமடி.
ரோசா பூ மஞ்ச பூ பார்த்து புட்ட கண்ணு கூசும், உனக்கும் ஒரு கிளி வந்து பிறக்கும் பூவா சிரிக்கும். பொட்டு விட்ட முள்ள கோடி மச்சான் தொட்ட மஞ்ச கிளி வெக்கப்பட்டு சொக்கி நிக்குது. இந்த அள்ளி தண்டு என்ன கண்டு தண்ணிக்குள்ள வைக்கி நிக்குது. வெள்ளி பொண்ணு நான் இருக்க அச்சம் என்ன உனக்கு, இந்த நாள நெஞ்சில் வச்சு எண்ணி சொல்லு கணக்கு. பொட்டு விட்ட முள்ள கோடி மச்சான் தொட்ட மஞ்சக்கு வெக்கப்பட்டு சொக்கி நிக்குது. இந்த அள்ளி தண்டு என்ன கண்டு தண்ணிக்குள்ள வைக்கி நிக்குது. இவ்வளவு ஒரு பாசம் இருந்தாலும் சொன்னா சொல்லிக்கிட்டே போலாம் இல்லையான்னு.
ஆமா ஆமா.
இத்தனை வருஷம் கழிச்சு என்ன நம்பிக்கைன்னு கேட்பீங்க.
என்ன நம்பிக்கை?
ஏன்னா இத்தனை வருஷம் அவரையும் நினைச்சுக்கிட்டு இருக்கு இல்லையா?
சரி,
இத்தனை வருஷம் கழிச்சு இன்னைக்கு இந்த இடத்துல எதற்காக சொல்றேன் அப்படின்னா, எங்க ஊர் முத்தாலம்மன் கோயில் திருவிழா நடக்குது.
எதற்காக சொல்ற? சரி.
அங்கே ஒயிலாட்டம் ஆட வர்றதாவும், அதே தை மாதம் 3ஆம் தேதி உறங்காமட்டியில மாடு பிடிக்க வர்றதா சொன்னாங்க.
ஆ சரி, பாத்துருவோம்.
வர்றாருன்னு பாத்துருவோம் இல்லையா? அங்க ஒருவர் நம்மளை பார்க்காம போயிருவாரு.
ஆமா ஆமா ஆமா,
வருவாருன்னு தானே நம்பிக்கை. ஆசைப்பட்டு பார்த்தா அழகான புருஷன் வரணும்ல, வந்து தானே ஆகணும்.
வரணும் வரணும் வரணும்.
அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தேன் என் மீது எய்தான் அம்மா, அம்மம்மா ஏதேதோ செய்தான் அம்மா. அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தேன் என் மீது எய்தான் அம்மா, அம்மம்மா ஏதேதோ செய்தான் அம்மா. உன்னோடு ஒன்னாக கண்ணோடு கண்ணாக அதோ.